அதை விட்டுங்க, அவ்வளவு. அதுக்கு மேல அவனுக்கு மரியாதை இல்லை. ஆக இந்த புரட்சி தலைவர் நீங்க என்ன எம்ஜிஆர் கட்சியில இருக்கீங்களா? யார அண்ணாவை பார்த்து அண்ணா உங்க கட்சி, அண்ணா தான் கட்சிக்கே தலைவர், கட்சி ஆரம்பிச்சதே அண்ணா தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு தெய்வ பிறவி, சாதாரண மனித பிறவி அல்ல. ஏன்னா அவர் முப்பத்தி எட்டு வருஷம் ஆன பிறகு இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அவர் நினைவு நாள் பிறந்த நாள் வந்தா சந்து வந்தெல்லாம் புரட்சி தலைவர் திருவுருவத்தை வணங்குகின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உள்ளங்களை என்றைக்குமே பிரிக்க முடியாத அளவிற்கு குடியிருந்த கோயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி, சரி, ஒரு நாய், சாதாரண நாய் இல்லை, கோட்டி நாய். ஒரு கோட்டி நாய் ஊருக்குள்ள வந்தா நம்ம என்ன செய்வோம்? இல்ல கோட்டி நாய் ஊருக்குள்ள வந்தா என்ன செய்வோம்? அது ரைட்டு. அதுவும் டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் ரூபாய் கொள்ளையடிச்ச நாய் அந்த நாய். அந்த நாய் கோட்டி பிடிச்சு வெறி வெறி நாய். அந்த வெறி நாய் பேசிட்டு என்ன பேசு? புரட்சி தலைவரை சொல்லாத வார்த்தை. நான் ஒன்னே ஒன்று கேட்பேன் மக்களை, ஒரு கோட்டி நாய் நம்ம ஊர்ல வெறி பிடிச்சி ஒரு வெறி நாய் வந்துருச்சு ஊருக்குள்ள அலையுதுன்னு என்ன சொல்லுவோம்? பார்க்கறவங்களாம் என்ன செய்வோம்? எழுப்போம். அதே மாதிரி அந்த நாய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தரங்கட்ட வார்த்தைகளாக அர்ச்சித்து புரட்சி தலைவர் காலில் தூசிக்கல்ல, காலிலே அவர் போட்ட சூழலே உள்ள தூசிக்கு கூட சமம் இல்லாத, அவரை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாத இந்த நாய் குறைத்திருக்கின்றது. அந்த குறைச்ச நாயை வெறி பிடிச்ச நாய் ஊருக்குள்ள வந்தா என்ன செய்வீங்களோ அதை மாதிரி நீங்க செய்யணும், செய்யுங்க, அவ்வளவுதான். மிதிங்க மிதிங்க. ஆக இப்படிப்பட்ட இதை எவனா கண்டிச்சிருக்கானா? புரட்சி தலைவர் தான் திமுக வளர்த்தாரு. புரட்சி தலைவர் தான் புரட்சி தலைவர். கவனிங்க, போதும், அதை விட்டுங்க, அவ்வளவு. அதுக்கு மேல அவனுக்கு மரியாதை இல்லை. ஆக இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அண்ணாவின் பெயரை கட்சிக்கு வைத்தவர் அல்ல, அண்ணாவால் என்னுடைய இதயக்கனி என்று போற்றப்பட்ட ஒரு தலைவர் உண்டு என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அண்ணாவை பார்த்து எம்ஜிஆர் அண்ணா கிட்டே கேட்டாங்களே, திமுக கூட்டிகிட்டு அண்ணா போயிருக்காரு ஒரு இடத்துல, வேலைக்கு போற பொண்ணுலாம் வந்திருக்காங்க, கார் நின்ன உடனே வந்து கொடியை பார்த்துட்டு அண்ணாவையும் அந்த வண்டியில கருணாநிதி வேற வந்திருக்காப்புல. அவங்க எல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க மக்கள், நீங்க என்ன எம்ஜிஆர் கட்சியில இருக்கீங்களா? யார அண்ணாவை பார்த்து அண்ணா உங்க கட்சி, அண்ணா தான் கட்சிக்கே தலைவர், கட்சி ஆரம்பிச்சதே அண்ணா தான். அவங்க என்ன செஞ்சாங்க, நீங்க அண்ணாவை அண்ணா கிட்டே எம்ஜிஆர் கட்சியில இருக்கலாம்னு ஆமாமா நாங்க எம்ஜிஆர் கட்சியில தான் இருக்கோம்னு சொல்ல மகத்தான தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணாவை தலைவரே தன் கட்சியில் உள்ள அந்த புரட்சி நடிகரை, அன்றைக்கு புரட்சி நடிகராக தான் இருந்தார், அப்படி சொன்னவர். தம்பி ராமச்சந்திரா, நீ உன் முகத்தை காட்டினால் முப்பது லட்சம் வாக்குகள் விழும் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பட்டவர். இவரை பத்தி கொச்சப்படுத்தி ஒரு கொச்சையான வார்த்தையில பேசின இந்த கேடு கெட்ட பிறவி. இன்னைக்கு வரைக்கும் யாராவது திமுக இருந்து துரைமுருகன்ல இருந்து யாராவது கண்டன அறிக்கை விட்டுருக்கியா? ஆர் எஸ் பாரதி டெய்லி பேசுறியா? உனக்கு தகுதி இருக்கா? உங்க வயதுக்கு அனுபவத்துக்கு நீங்க இதற்குள்ள கண்டிச்சிருக்க வேண்டாமா? ஸ்டாலின் தான் இல்ல, ஊர்ல இல்ல, ஆனா இங்க இருந்தா அங்க போனாலும் எதுக்கு அறிக்கை விடுறியா? சரி, இதை எவனா கண்டிச்சிருக்கானா? புரட்சி தலைவர் தான் திமுக வளர்த்தார். புரட்சி தலைவர் தான் புரட்சி தலைவர். கவனிக்க போதும், அதை விட்டுருங்க, அவ்வளவு. அதுக்கு மேல அவனுக்கு மரியாதை இல்லை. ஆக இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட பசுசோல் பொறித்த புலி என்று இன்னைக்கு அழகாக அறிக்கை விட்டுருக்காங்க. நீ அங்கிருந்து அதுக்கு அறிக்கை விட்டு தெரியுது இல்ல?